பாருங்க, ரொம்ப நாள் கழிச்சு பாருங்க, 1.5 மாதம் கழிச்சு இன்னைக்கு தான் வெளியில் உட்காந்து சாப்பிட்றோம். அவுட் சைடில் உட்காந்து இப்போ தான் பிரிச்சுக்கிட்டு இருக்காரு. என்ன வாங்கியிருக்கான்னா மீன் வாங்கியிருக்கோம். ஆஹா, இங்கே பாருங்க, என்னங்க அது மீனா? அது ஐயோ கடுமையாக இருக்க மீன்.
நீ டச்சே பண்ணலையா?
மீன் இருக்கு, பிரியாணி சாப்பாடு இருக்கு, கிரேவி இருக்கு. இதை நான் எலுமிச்சை பழம் ஊற்றி அடிக்கிறாப்புல பாருங்க. இன்னைக்கு நைட்டு ஸ்பெஷலு.
சொல்லு.
ஊற்றுங்க ஊற்றுங்க, அடிங்க அடிங்க அடிங்க.
ஏய், எங்க இருக்கிற? இங்க வா.
அம்மாலே வேணும். அவன் கோச்சிக்கிட்டான் பாருங்க, உண்மையில அவன் கோச்சிக்கிட்டாங்க. அவனுக்கு ஒரு பேர் வைக்கணுங்க நம்ம.
ஆமா.
எங்க வரான்? தலைவா, தலைவி, எப்படி இருக்கு மீன்? ஆஹா, ஐயோ, ஆஹா.
அட்டை எடுத்துட்டாங்க.
ம், அது எப்படி இருக்கு? 1.5 கேடு, 1.5 கேடு.
ம். பாக்கி
ஒரு மீன் 5 6 கிலோ, 6 தினார் 7 தினார் வரும்.
ம், ரொம்ப அருமையாக இருக்கு மீன். என்ன மீன் இது?
சீபாஸ்.
சீபஸா?
ஊர்லலாம் ரேட்டு கூடங்க.
பாருங்க, அவன் கோச்சிக்கிட்டாப்புலங்க. அவரை கூப்பிடுங்க. வா தலைவா, வா தலைவா. தலைவியா? வா தலைவி. தலைவி வருது பாருங்க. ஒரே அடி அடிச்சுன்னா அவர் கோச்சிக்கிட்டாங்க. வாங்க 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 வாங்க. கண்ணை பாருங்க, அப்பா பயங்கரமா இருக்கு. அவருக்கு அள்ளி போடுங்க. இங்க வா, இங்க வா, இங்க வா. போட்டிங்களா? சாப்பிடு சாப்பிடு. ஃபைனலி சாப்பிட்டு முடிச்சாச்சு.
ஏய் யோ யோ, இங்க பாரியா.
ஏன்
தயவு செஞ்சு இந்த வீடியோ போட்டுறாத, தயவு செஞ்சு போட்டுறாத.
ஏன் ஏன் தல, இது போட்டால் தான் தல வைரல் ஆகும்.
என் பொண்டாட்டிட்டு நான் தூங்குறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
நான் இப்போ போட மாட்டேன்.
நீ இப்ப போடாத, எதையுமே போடாத.
ஏன் என் வீடியோவை பார்க்குறாங்க?
ஏய், நீ வேற பைத்தியம். நேத்து கடலை முட்டாய் வீடியோ போட்டியா, பாத்துருச்சு. இன்னைக்கு மதியம் என்ன சாப்பிட்ட கேட்டுச்சு.
ஆ, இப்போ இடணும். ம், ஆ
மட்டன் சாப்பிட்டேன்னா உன் ஃப்ரெண்டு கொடுத்தாரா இருந்துச்சு.
ஆ, அது சரி, அது சரி.
ஆமா, உனக்கு எப்படி தெரியும்? நான் தான் வீடியோ பார்த்துட்டேனே அப்படின்ட்டு.
பாருங்க, நம்ம வீடியோ வந்து எந்த அளவுக்கு வைரல் ஆகுது.
ஐய்
ஏன்னா நம்ம வீடியோ எந்த அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு பாருங்க. என்ன
ஏய் அப்பா, காலில் கூட விழுவுற, தயவு செஞ்சு இது.
இருங்க, நல்லா பார்த்துங்க தங்கச்சி. இந்த வீடியோல அங்க பாருங்க, உங்களோட ஆளு எப்படி உட்காந்துக்கிட்டு பொய் சொல்லிக்கிட்டு இங்க மீன் சாப்பிட்டுட்டு இருக்காருங்க பாருங்க.
வர வரையும் கெடுத்து விட போறாருங்க.
ஏன்னா ஒரு நல்ல கண்டென்ட் தல. ஏங்க எந்திரிச்சிட்டீங்க?
என்னண்ணா ஐயா வேணாம் தேவை.
என்னால நெஞ்ச கரிப்பு சாப்பிட முடிய மாட்டேன்ட்டு.